ஹலோ, டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் டயட்டும் எக்ஸசைஸ் ரெண்டும் ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ்க்கு நம்ம கொஞ்சமாக தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஒரு யூடியூப் எடுத்தால் கூட ஃபுட்டை பற்றி பேசுகிறது, டயட்டை பற்றி பேசுகிறது நிறைய பார்க்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விதவிதமான டயட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. Paleo diet, keto diet, intermittent fasting, இந்த மாதிரி எதையாவது ஒரு ஃபேன்சி நேம் சொன்ன உடனே இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா சர்க்கரை வியாதி வராமல் பண்ணிக்கலாம், சர்க்கரை வியாதியை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் முக்கியமாக நிறைய டாபிக்ஸ், நிறைய தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதிக்கு பை பை சொல்லிடலாம், தைராய்டுக்கு டாட்டா சொல்லிடலாம், இந்த ஒரு பொடி போதும், சாகிற வரைக்கும் உங்களுக்கு சர்க்கரை வியாதி வராது, இந்த மாதிரி நிறையா அட்வைசஸ். இது எல்லாமே வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு அப்ரோச்சில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற இந்த சமயத்தில் இந்த மாதிரி அட்வைசஸ்க்கு தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதை நம்புகிறாங்களா இல்லையாங்க அது ரெண்டாவது. ஸோ மருந்து மாத்திரைகள் ஒரு மாதிரி இருந்தாலும் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு வரும்பொழுது நம்ம உணவு முறையும் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸும் இது ரெண்டு தான் சர்க்கரை வியாதியை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு. இயற்கையாக நடக்கிற எதையுமே நம்ம செயற்கையாக பண்ண முடியாது, 100% பண்ண முடியாது, ஓரளவுக்கு பண்ணலாம். நம்ம பர்பஸ் என்ன அப்படின்னா சர்க்கரை வியாதியினால் காம்ப்ளிகேஷன்ஸ் வரக்கூடாது. உணவு ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். இன்னும் சொல்லப்போனால் நிறைய மருந்துகள் வெஜிடபிள் காய்கறிகள் அதுலேருந்து தான் நிறைய எடுக்கிறாங்க. அப்போ அந்த காய்கறியோ அந்த பிளான்ட்டையுமே சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா ஒரே காய்கறியோ ஒரே கீரையோ ஒரே வெஜிடபிளையோ 3 வேளையும் ஒரு அரை கிலோ 1 கிலோ அளவுக்கு சாப்பிட்டா தான் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு குறையும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா உங்களால் ஒவ்வொரு வேளைக்கும் 1 கிலோ காய்கறி, அதுவும் அதே காய்கறியை ஃபார் எக்ஸாம்பிள் பாகக்காய் எடுத்துக்கலாம். பாகக்காய் சர்க்கரை குறைக்குதுங்கிறாங்க. எவ்வளோ சாப்பிடுவீங்க அந்த பாகக்காயை? எத்தனை நாளைக்கு சாப்பிடுவீங்க? ஸோ பாகக்காயில் சுகரை குறைக்கக்கூடிய அளவு கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அந்த பாகக்காயில் அந்த பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸை மட்டும் எடுத்து அதை ஒரு மாத்திரை வடிவாக்கி அதை கொடுத்து அதை சாப்பிட்றதுல என்ன தவறு? அதுவும் பிளான்ட் பேஸ்டு தான். பிளான்ட் பேஸில் இல்லை அப்படின்னா அதை ஒரு கெமிக்கல் ஃபார்மில் சாப்பிட்டோம். எல்லாமே கெமிக்கல்ஸ் தான். நீங்கள் குடிக்கிற தண்ணி என்ன? H2O அப்படிங்கிறதான தண்ணி. அது என்ன?
அதே மாதிரி தான் எல்லாமே. உப்பு சாப்பிட்றீங்க சுவைக்கு, அது என்ன? Sodium chloride. எல்லாமே கெமிக்கல். இதெல்லாம் விட்டுடுறோமா? அப்போ வெஜிடபிள்ஸ்னுடைய ரோல் என்ன? வெஜிடபிளை எவ்வளோ நம்பலாம்? Vegetable என்ன பண்ணுது? இந்த வெஜிடபிளை சாப்பிட்டா இவ்வளோ சர்க்கரை குறையும் அப்படின்னு என்ன எவிடன்ஸ் இருக்குது நமக்கு? இந்த வெஜிடபிளை சாப்பிட்டா இவ்வளவு இன்சுலின் அதிகமாகும் அப்படிங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது? இந்த எவிடன்ஸ் எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம ஒரு வெஜிடபிளை சாப்பிடணும். எல்லாரும் சொல்கிறது என்ன? இந்த காய்கறியை சாப்பிடுங்க, இந்த கீரையை சாப்பிடுங்க, அது சர்க்கரையை குறைக்கும், இரத்த சர்க்கரையை குறைக்கும் அப்படிங்கிறாங்க. குறைக்குங்கிற வார்த்தை வந்து எப்போ வரும் அப்படின்னா, ஒரு விஷயம் ஏறி இருக்குது அப்படின்னா தான் நம்ம அதை குறைக்க முடியும். அதானே குறைக்கிறது அப்படிங்கிறது. ஏறாத ஒன்றை ஏறாமல் ஒன்றா பார்த்துக்கலாம், குறைக்கிறதுங்கிறது கஷ்டம். இந்த காய்கறி இரத்த சர்க்கரையை குறைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஏற்கனவே ரத்தத்தில் சுகர் ஏறி இருக்குது அப்படின்னா, காய்கறியை முன்னாடி சாப்பிடணுமா, இல்லை காய்கறியை ஆகாரத்தோடு சாப்பிடணுமா, இல்லை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணுமா? என்ன நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம்? இந்த சாப்பாட்டோடு காய்கறியை சேர்த்து சாப்பிட்றோம். இப்போ காய்கறியும் நம்ம உடம்புல சேர்ந்தாகணும், அரிசி சாப்பாடும் நம்ம உடம்புல சேரணும். ஓகே, ஒரு காய்கறின்னு எடுத்துகிட்டு அதில் ஒரு நார்ச்சத்துன்னு சொல்கிறீங்க, நார்ச்சத்து ரொம்ப முக்கியம் அப்படின்றோம். அப்போ அந்த நார்ச்சத்து வந்து நம்ம வயிறோ நம்ம குடலோ அதை ஜீரணிக்காது, டைஜஸ்ட் பண்ணாது. அப்போ டைஜஸ்ட் பண்ணாது, நம்ம உடம்புல சேராது. ரத்தத்தில் போய் சேராத ஒரு நார்ச்சத்து எப்படி ஏறின சுகரை குறைக்கும்? ஸோ எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அந்த நார்ச்சத்து நம்ம உடலை விட்டு வெளியில் போயிடுது. கொஞ்சம் காய்கறிகள் டைஜஸ்ட் ஆகி அப்சார்ப் ஆகிடுது நம்ம உடம்புல. அப்சார்ப் ஆன பிறகு நம்ம சர்க்கரையை குறைக்கணும் அப்படின்னா ஒன்று பேங்க்ரியாஸை தூண்டி விடணும். அந்த பேங்க்ரியாஸ் இன்சுலினை செக்ரீட் பண்ணணும். இன்சுலினை செக்ரீட் பண்ணுறதுக்கு அந்த பேங்க்ரியாஸில் அந்த செல்ஸ் இருக்கணும். இப்போ டைப் 1 டயபெட்டிக்கில் அந்த செல்ஸே கிடையாது. அப்போது இந்த காய்கறிகள் டைஜஸ்ட் ஆகி ரத்தத்தில் இருக்கும் பொழுது இல்லாத ஒரு செல்லை எப்படி தூண்ட முடியும்? டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே எக்ஸ்ட்ரா இன்சுலின் சுரந்துக்கிட்டே இருக்குது, அந்த பாடி யூஸ் பண்ணிக்க மாட்டேங்குது. இதுதான் டைப் 2வில் வரக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். லைஃப் ஸ்டைல்னால் வரக்கூடிய ஒரு இது. இந்த ரெசிஸ்டன்ஸ் மேபி because of ஒபிசிட்டியாக இருக்கலாம், one of the important cause. அப்போ ஏற்கனவே அதிக இன்சுலின் சுரந்துட்டுருக்கு, இந்த காய்கறி போய் மறுபடியும் ஏன் இன்சுலினை சுரக்க வைக்கணும்? அப்போ இதில் லாஜிக்கே இல்லை. ஒரு டைப் 2 டயபெட்டிக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் பொழுது தூண்டி விட்டாலும் ஒரு யூஸும் இல்லை. ஏற்கனவே அங்கே நிறைய இன்சுலின் இருக்குது. ஏதோ ஒரு மெக்கானிசத்தில் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை இது குறைக்குது, இல்லை இந்த செல்ஸ் அதனுடைய இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகமாக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டும் ஒன்று தான். ரத்தத்தில் சுகர் ஏறுது, இன்சுலின் அதை குறைக்க வருது. வரும்பொழுது இந்த செல் அந்த இன்சுலினை தன்னோட அட்டாச் பண்ணிக்கணும். அட்டாச் பண்ணாதான் இந்த இன்சுலின் அந்த சுகரை அந்த செல்லுக்குள்ளே கொண்டு போகும். இந்த செல் அந்த இன்சுலின் அட்டாச் பண்ணிக்க மாட்டேங்குது, இல்லை அட்டாச் பண்ணிக்க முடியல. அந்த அட்டாச் பண்ணிக்கிற இடத்துக்கு பேர் தான் ரிசப்டார்னு பேர். இந்த ரிசப்டாரில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்னால தான் இந்த இன்சுலின் போய் அந்த செல்லோட ஒட்ட மாட்டேங்குது. இதைத்தான் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி கம்மிங்கிறோம். இதே வேறு மாதிரி சொன்னால் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கிறோம். ஸோ இப்போது இந்த ரிசப்டாரை ஏதாவது ஒரு வகையில் மாடிஃபை பண்ணால் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கலாம், இல்லாட்டினா இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். இது எப்படி இந்த வெஜிடபிள்ஸ் செய்யுது? இதுக்கும் ஒரு கிளியர் ஆன்சர் இல்லை. சப்போஸ் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு குறைக்குது, இல்லை சென்சிட்டிவிட்டி அதிகமாக்குது அப்படின்னா, அப்போ ரத்தத்தில் சுற்றிட்டு இருக்கிற அந்த குவான்டிட்டி ஆஃப் இன்சுலின் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த செல்லு அந்த இன்சுலினை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதிகமான இன்சுலின் சுரந்துகிட்டு இருக்கும், சுற்றிக்கிட்டு இருக்கும் பிளட்டில். ஆனால் அது யூஸ் ஆகாது. ஆனால் இந்த ரெசிஸ்டன்ஸை குறைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் இன்சுலினை இந்த செல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிடுச்சு அப்படின்னா நேச்சுரலாகவே இன்சுலின் லெவல் குறைய ஆரம்பிக்கும் பிளட்டில். ஏன்னா எல்லாமே யூஸ் ஆகிடுது. அப்போ நமக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும். என்ன, இந்த வெஜிடபிள்ஸை சாப்பிடும் பொழுது சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பிளட்டில் இன்சுலின் லெவல் இருந்தது, இந்த வெஜிடபிள்ஸை சாப்பிட்ட பிறகு எவ்வளவு குறையுது. அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சது அப்படின்னா பிளட்டில் இன்சுலின் லெவல் குறையணும். இந்த வெஜிடபிள்ஸ் இன்சுலின் செக்ரீஷன் அதிகப்படுத்தலை, ரெசிஸ்டன்ஸை தான் குறைக்குது. செக்ரீஷன்ஸை அதிகப்படுத்துதுன்னா இன்சுலின் பிளட் லெவலில் இன்சுலின் அதிகமாகும். ரெசிஸ்டன்ஸை குறைச்சதுன்னா பிளட்டில் இன்சுலின் லெவல் குறையணும். இதை வந்து ஒரு ட்ரையல் மூலயமா ப்ரூவ் பண்ணணும். இந்த suppose if you take broccoli, இன்சுலினை டச்சே பண்ணுறதில்ல ப்ராக்கோலி, அது ஆக்ட் பண்ணுற இடமே லிவர். ஸோ இன்னொரு மெக்கானிசம் இருக்குது. லிவர்லேருந்து வெளியில் வரக்கூடிய குளுக்கோஸ் லெவலை கம்மி பண்ணுச்சு அப்படின்னா, கிளைக்கோஜனை கிளைக்கோஸாக மாற்றாமல் விட்டதுனாலும் இந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் ஆகும். ஸோ இந்த வகையிலையும் சில வெஜிடபிள்ஸ் பிளட் சுகரை குறைக்க சான்சஸ் இருக்குது. இந்த ப்ரொக்கோலி வெஜிடபிளை வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது கூட ஒரு 90 டயபெட்டிக்கை எடுத்து, எஸ்பெஷலி ப்ரீ டயபெட்டிக்கை எடுத்து, அவங்களுக்கு இந்த ப்ராக்கோலியினுடைய எக்ஸ்ட்ராக்டை எடுத்து அதை கண்டினியூஸாக 12 வீக்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அதை குறையிறதை கண்டுபிடிச்சி அந்த எப்படி குறையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மெயினாக ஃபாஸ்டிங் சுகரை குறைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராக்கோலி எப்படி குறைக்குதுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அப்போ இந்த மெக்கானிசம் ப்ரூவ்ட். அதுலேயுமே எவ்வளவு ப்ராக்கோலி சாப்பிடணும்லாம் போடல, அவங்க ப்ராக்கோலியில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்டை எடுத்து தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எடுத்த எக்ஸ்ட்ராக்டு எவ்வளோ எடுத்தாங்க, அது எத்தனை கிலோ ப்ராக்கோலிலேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிற நியூஸ் நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம எவ்வளோ ப்ராக்கோலி சாப்பிட்டா எவ்வளோ குறையும் அப்படிங்கிறது. எது எப்படி இருந்தாலும் life style modification, weight reduction, diet habits and exercise, இதையெல்லாம் சேர்த்தா தான் அந்த வெஜிடபிள் ஒர்க் ஆகும். ஒரு மருந்துக்கு ஆல்டர்னேட் கிடையாது வெஜிடபிள். மருந்தினுடைய அளவை குறைச்சி எஃபெக்டை அதிகமாக்குறதுக்கு வெஜிடபிள் ஹெல்ப் பண்ணலாம். அதுக்கு தான் வெஜிடபிள். இவ்வளவும் சொல்கிற நம்ம அப்போ என்ன தான் இருக்குது இந்த வெஜிடபிள்ஸில், எதை வச்சு தான் இந்த வெஜிடபிள் சுகரை குறைக்குதுங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்க வேணும் நமக்கு. அது என்ன அப்படின்னா, 90% ஆஃப் வெஜிடபிள்ஸ் சுகர் ஏறினதை குறைக்கிறது இல்லை. ஒன்லி 10% குறைக்க சான்சஸ் இருக்குது. 10% ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து தான் குறைக்கும். அப்போ இது என்ன பண்ணுது வெஜிடபிள்னா, சுகரை ஏறாமல் பார்த்துக்குது. சுகர் ஏறாமல் பார்த்துக்குதுன்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட ஒரு ரைஸ் சாப்பிட்றீங்க, அந்த ரைஸ் வந்து டைஜஸ்ட் ஆகுது, டைஜஸ்ட் ஆனது குளுக்கோஸாக மாறுது, குளுக்கோஸை வந்து அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் அப்சார்ப் பண்ணிக்குது. இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, வயிறு, நம்ம சாப்பிட்ற உணவு வயிறுக்கு போகுது, வயிற்றுலேருந்து குடலுக்கு போகுது. அப்போ ஒரு டைம் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டர் இருக்குது. நம்மளுடைய இரைப்பை, நம்மளுடைய ஸ்டொமக்கில் ரொம்ப நேரம் ஒரு உணவு தங்குச்சு அப்படின்னா அது அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு டிலே ஆகும். இது ஒரு பாயிண்ட். ஸோ என்னெல்லாம் இதில் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாட்டை உடம்பு எடுத்துக்கிறத ப்ரிவெண்ட் பண்ணலாம். எப்படி? நீங்கள் வெறும் ரைஸை போட்டு சாப்பிட்றீங்க, அதோட வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றீங்க, அந்த வெஜிடபிளில் கொஞ்சம் நார் சத்தும் இருக்குது. இப்போ இந்த நார் சத்து, இந்த வெஜிடபிள், இந்த சாப்பாடு எல்லாத்தையும் ஸ்டொமக் ப்ராசஸ் பண்ணுது, கூழ் மாதிரி ஆக்குது. இப்போ என்ன ஆகும்? கொஞ்சம் ரைஸு இந்த நார்லேயும் இந்த வெஜிடபிள்லையும் மிக்ஸ் ஆகிடும். இது எல்லாம் குழம்பு மாதிரி ஆகி ஒரு கூழ் மாதிரி ஆகி அடுத்த இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்? இந்த கூழ்லேருந்து அந்த சாதத்தை மட்டும் பிரித்து நம்ம உடம்பு எடுத்துக்கிறதுக்கு பார்க்கும்போது டைம் ஆகும். அப்போ டைம் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சுகர் சீக்கிரமாக ஏறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிக்கும். ஸோ ஒன்று, ஸ்டொமக்லேருந்து இன்டெஸ்டின்ஸுக்கு போகிற டைம் அதிகமாகும், அதிகப்படுத்தலாம். இதுக்கு பேர் டிலேயிங் தி கேஸ்ட்ரிக் எம்டியிங். இது ஒரு ப்ராசஸ். ரெண்டாவது ப்ராசஸ், குடலுக்கு போன பிற்பாடு அது நம்ம உடம்பு எடுத்துக்கிறதுக்குண்டான டைமை அதிகப்படுத்தும். அப்சார்ப்ஷன், ரேட் ஆஃப் அப்சார்ப்ஷன் சொல்கிறது. ஒரு குளுக்கோஸை தண்ணியில் கரைச்சி குடிச்சிங்கன்னா அதில் டைஜஷன் நடக்கிறதில்ல, இமீடியட்டாக அப்சார்ப்ஷன் நடக்க போகுது. பட் இங்கே டைஜஷன் ஆகுது. அந்த டைஜஷனை டிலே பண்ணும்போது அப்சார்ப்ஷன் டிலே ஆகும். அப்போ நேச்சுரலாகவே ப்ளட் சுகர் லெவல் வேக வேகமாக ஏறாது, அதிகமாக ஏறாது. இந்த வேகமாகவும் அதிகமாகவும் ஏறுறது தான் நீங்கள் கிளைசெமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ இன்னும் ஒரு வகையில் பார்த்தா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு ஹை கிளைசெமிக் ரைஸை கொஞ்சம் லோ கிளைசெமிக், மீடியம் கிளைசெமிக் ரைஸாக மாற்றுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது ஒரு வழி ப்ளட் சுகர் ரைஸை வேகமாக ரைஸ் ஆகிறத தடுக்கிறதுக்கு. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு காய்கறியில் நார் சத்து அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை டைஜஷன் டைம் அதிகமாகும், அப்சார்ப்ஷன் டைம் அதிகமாகும், கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஏற ஆரம்பிக்கும். ஸோ அந்த கிளைம் வந்து வெஜிடபிள்ஸ் சர்க்கரை, இரத்த சர்க்கரையை குறைக்குது அப்படின்னு சொல்கிறத விட வெஜிடபிள்ஸ் இரத்த சர்க்கரையை ஏற விடாமல் பார்த்துக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். வெஜிடபிள்ஸோடு நீங்கள் ஒரு சாப்பாடை சேர்த்து சாப்பிடும்போது அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸையை மாற்றி அமைக்குது. இதுதான் ரொம்ப மெயினான ஆக்ஷன் வெஜிடபிள்ஸ்க்கு. இதை தவிர இன்சுலின் செக்ரேஷன் அதிகப்படுத்தலாம், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கலாம், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்தலாம். அதாவது லிவரில் கிளைக்கோஜனாக இருக்கிற ஸ்டோரேஜ் ஃபார்ம் சுகரை குளுக்கோஸாக மாற்றி பிளட்டுக்கு அனுப்புகிற அதை குறைக்கலாம். இது எல்லாமே குறைக்கலாம். மே மே மேன்னு தான் சொல்லுவாங்க. It is said to reduce அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ கன்ஃபர்மேட்டிவோ கிடையாது. பட் எப்படி இருந்தாலும் வெஜிடபிளுக்குன்னு ஒரு தனி ரோல் இருக்குது. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப நேரம் வயிற்றில் தங்கிட்டு இருக்கிறதுனால பசி அப்படிங்கிறத குறைக்குது இந்த வெஜிடபிள்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ Vegetable நம்ம ஸ்டொமக்கில் இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வயிறு நிரம்பு, ஃபுல்னஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொடுக்கும் அந்த வெஜிடபிள்ஸ். ஸோ அடுத்த தடவை சாப்பிட்ற டைமை தள்ளி போடும். இதுவும் ஒரு முக்கியமான விஷயம் பிளட் சுகரை பொறுத்த வரைக்கும். நமக்கு என்ன வயிறு நிரம்பணும், அது காய்கறியால் நிரம்பினா என்ன, சாப்பாட்டால் நிரம்பினா என்ன, ஒன்று தானே. வயிறு நிரப்பணும். ஒரு வயசு வரைக்கும் ருசிக்காக சாப்பிடுங்க. எப்போ நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கோ ருசிக்காக சாப்பிடாதீங்க. இறைப்பை அப்படிங்கிற பையை நிரப்புறதுக்கு சாப்பிடுங்க போதும். நேச்சுரலாகவே பெரிய பெரிய விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாபிக் பற்றி பேசலாம். Doctor Balasubramanian. Thank you.